Hello guys, welcome back to Catchy fishing channel. Next வந்து நம்ம பிளாட்டி ஃபிஷ் நிறைய பேர் கேட்டது என்னென்னா, நம்மகிட்ட ப்ரீடிங் சைஸ் எந்த சைஸில் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. இந்த சைஸில் உள்ள எல்லா குட்டிகளுமே இந்த மீன் தான் போட்டது. இதில் உள்ள சைஸ் எல்லாமே நல்லா பெரிய சைஸு. பிளாட்டிலேயே ரொம்ப பெரிய சைஸ்னால் என்கிட்ட உள்ளது நான் உங்கள்கிட்ட வீடியோவில் கிளியராக காட்டுறேன் திருப்பு. இதில் வந்து குட்டிகள் எல்லாமே அந்த டேங்கில் ஏகப்பட்ட குட்டிகள் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஸோ சூப்பராக இருக்கும் இந்த வீடியோ, பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு ஃபிஷ்ஷோட ஸ்டொமக்லேயும் எவ்வளோ குட்டி இருக்குதுன்னு வர கூட நல்லா தெரியும். ஸோ கிளியராக இந்த வீடியோவில் பாருங்கள், சூப்பராக நான் நான் கையில் எடுக்கேன்னா இது வந்து ஹைஃபின் ஃப்ளாட்டி. முதுகில் உள்ள டெய்லை பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகும், நல்லா லோடோடு இருக்கக்கூடியது. இது வந்து நம்மள்ட்ட நல்லா குட்டி போடக்கூடிய ஃப்ளாட்டில் இதுவும் ஒன்று. அப்படி இருக்கு. இது வந்து இது வந்து ஒரு ஸ்வாட் ஃப்ளாட்டி. இது வந்து வால் மட்டும் பார்த்தீங்கன்னா ஊசி மாதிரி போகும். இதுவும் இப்போ தான் இடையில ரீசெண்டாக குட்டி போட்டது. இப்போ நல்லா நல்லா சைஸ் வந்துருச்சு. இந்தியாவோட வாங்கிட்டு வந்ததுக்கும் இப்போதுக்கும் ரொம்ப சைஸ் இருக்குது. எல்லாமே குட்டியிலேருந்து வளர்ந்தது தான் என்கிட்ட. இது மொதல் பிடிச்சி போட்டோம்ல அதெல்லாம் உள்ள இதுவும் இப்போ தான் ரீசெண்டாக குட்டி போட்டது. வயிறு எல்லாமே நல்லா வத்திருச்சு. ஹைஃபின் பிளாட்டி. இது வந்து மிக்கி மவுஸ் பிளாட்டி. இது சாதா பிளாட்டி தானா, ஆனால் இது நல்லா சைஸு, நல்லா மாலி ஃபிஷ்ஷு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ தான் குட்டி போட்டுச்சு, எல்லாமே இப்போ தான் குட்டி போட்டுச்சு. ஃபுல்லாகவே முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா கை பின்னாக தான் வரும். ஃபுல்லாகவே நல்லா டார்க் கலரில் புள்ளி புள்ளியாக பிளாக் புள்ளியாச்சு சூப்பராக இருக்கும். நல்லா பிளாட்டி ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிக்சடு விட்டிங்கன்னா நிறையா க கலர்ஃபுல் வெரைட்டிஸ் குட்டிலாம் நிறையா வரும். இப்போதைக்கு குட்டி போட இந்த ஒரு ஃபிஷ்ஷு இன்னும் குட்டி போடல. இப்போ தான் இது குட்டி போடுற கண்டிஷன் வந்திருக்கு. இந்த பேரண்ட் சைஸ் ஃபிஷ்ஷெல்லாம் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் நம்மள்ட்டே வாங்கலாம். நீட்டாக பேக்கிங் பண்ணி கொரியரில் அனுப்பிவிடுவோம்.
அந்த ஜோடைல் சோட்டைல் இருக்குல்ல, அதில் உள்ள மேலு ஒரு பேர் தான் வாங்கிட்டு வந்தால் இப்போ எக்கச்சக்கமாக ஆகி போச்சு. அதில் உள்ள குட்டிகள் எல்லாத்தையும் ஒரு வீடியோ அப்படியே எடு அப்படி வரும்.